வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, அரசியலை பற்றி தான். ஓரளவுக்கு வந்து நம்ம ஆறு கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ரிசல்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் வீக் இருக்குது. நம்மளுக்கு என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். யார் வந்து அடுத்த பிரதமராக வர போகிறாங்க அப்படின்னு இன்னும் ஒரே வாரத்தில் நம்மளுக்கு தெரிய போகுது. இதற்கிடையில் வந்து நம்ம அரசியலில் நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து மோடி அவர்கள் மீது ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இப்போ மோடி வின் பண்ணால் அதனால வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியுது. ஒருவேளை மோடி வந்து தோற்று போயிட்டாங்கன்னா அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. ஏன்னா ரெண்டு ரெண்டு தடவை அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. எப்போவுமே வந்து நம்ம எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, மாநில ஆட்சியாக இருந்தாலும் சரி, நம்ம இந்தியாவுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆட்சிக்கு இன்னொரு ஆட்சி வந்து மாறி மாறி கட்சிகள் வந்தாதான் ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கும். அதாவது என்னன்னா, எப்போவுமே வந்து நாடு முன்னேற போகிறது கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு மாற்றி மாற்றி வந்தாங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, ரெண்டு வாட்டி இவரே ஜெயிச்சிட்டதுனால என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே வந்து பிஜேபி ஆட்சியாக போயிடுச்சு. ஒரு பக்கமாக சாஞ்ச மாதிரி இருக்குது இந்தியா. இன்னும் ஒரு வாட்டி வந்து பிஜேபி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து இந்தியாவை அப்படியே தூக்கி அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு போயிடுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதை மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் சில நல்ல விஷயங்களும் இருக்குது. ஆனால் பத்து வருஷத்தில் எதுவும் பண்ணலையே, இனிமேலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. காங்கிரஸை பொறுத்தளவுல ஒருவேளை அவங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்காகவாது ஏதாவது செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இதற்கிடையில் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கார். இப்போ வந்து சமீபத்தில் அவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசின விஷயம்தான். ஏன்னா வந்து நம்ம அவர் பேசுகிறத வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் ஜெயலலிதா அவர்களையும் சரி அதிமுகவையும் சரி நிறைய விமர்சனம் பண்ணார். அவர் விமர்சனம் பண்ணதுனால தான் அதிமுக பிஜேபி கூட்டணியிலேருந்தே வெளியில் வந்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் எலெக்ஷன் டைமில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இல்லை. இருந்தால் கூட அண்ணாமலை அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து பேசி அவ் அந்த மாதிரி வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரச்சாரத்தில் இவங்க சிறந்த தலைவர், அவங்க சிறந்த தலைவர், அவங்க இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை வந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கும் அதிமுக தரப்புல இருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தது.
அது சகஜமான ஒரு விஷயந்தானே. என்ன கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒருத்தரை பெருமையாக பேசுகிறோம், கூட்டணியில் இருக்கும் பொழுதே ஒருத்தரை வந்து விமர்சனம் பண்ணுறதும் அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயந்தான். இதை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அப்படி இப்படின்னு எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்சோடனையாவது அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லாமல் இப்போ சமீபத்தில் ஜெயலலிதா அவர்களை பற்றி கருத்து சொல்லியிருக்காரு. எல்லா தலைவர்களை பற்றியும் கருத்து சொல்லியிருந்தார். ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நிறைய பேசியிருந்தார் அண்ணாமலை அவர்கள். அதில் குறிப்பிட்டு என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்களை வந்து இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அவர் ஜெயலலிதாவே இந்து இந்துத்துவா தலைவர் தான், அவர் வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசியிருந்தார். எதுக்காக இவர் இந்த பேச்செல்லாம் பேசுகிறாரு? அதுவும் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா எதுக்கு இந்த மாதிரி பேச்சுகள்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன ரீவைண்ட் போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் இவர் என்னென்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம்னா எதுக்காக இவர் இப்போ இதெல்லாம் பேசுகிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு புரியும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியிலிருந்து அதிமுக வெளியேறதுக்கே அண்ணாமலை அவர்கள் தான் காரணமாக இருந்தாங்க. அப்போ வந்து அதிமுகவையும் சரி ஜெயலலிதா அவர்களையும் சரி, ஜெயலலிதா வந்து பெரிய ஊழல்வாதி அப்படின்லாம் சொல்லி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியல, எலெக்ஷன் டைமில் எப்படியாவது அதிமுகவை வந்து பா பாஜக கூட சேர்த்துடணும், ஒரு கூட்டணியாக நம்ம வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் டைமில் பார்த்தா கூட ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் புகழ்ந்து தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஓட்டு வரணும் இல்லையா, அதுக்காக. இதில் ஏன் வந்து இவங்க குறிப்பிட்டு எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து பேசினாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய ஓட்டு வங்கி அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் சதறி இருக்கு இந்த எலெக்ஷன்ல. போன எலெக்ஷன் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருந்தது, இந்த எலெக்ஷன்ல ஓட்டு வங்கி சிதறி இருப்பது உண்மைதான். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டு நிறைய வந்து முட்டி மோதிக்கிட்டாங்க தலைமை பதவிக்காக. கடைசியில பணம் தான் ஜெயித்தது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பணம் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க தான் வின் பண்ணாங்க. ஆப்வியஸ்லி இபிஎஸ் அவர்கள்கிட்ட தான் இப்போ அதிமுக இருக்கு. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஓபிஎஸ் அவர்களுக்கு சப்போர்ட்டிங் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையில அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் சிதறி தான் இருந்தது. சரி, ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நேரத்தில் அவர் யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவை எடுத்து பாஜக கூடயே போய் ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லை அவருக்கு. இப்போ வந்து ரெண்டு கூட்டணி தான் இங்கே இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு கூட்டணியில் திமுக இருக்குது, திமுக இருக்கிற கூட்டணிக்கு ஓபிஎஸ் அவர்களால் போக முடியாது. அப்போது வந்து ஆப்போனன்ட் கூட்டணியில தான் போய் சேர்ந்தாகணும். அப்படிங்கிறப்போ ஒன்று ஏடிஎம்கே கூட நிற்கணும், இல்லை பாஜக கூட நிற்கணும். ஏடிஎம்கே அவங்கள சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் பாஜக கூட போய் சேர்ந்துட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஏடிஎம்கேல இருக்கிற நிறைய பேர், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் நிறைய பேர் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் செதறி, அந்த செதறினதுல பெரும்பான்மையான வாக்குகள் பாஜகவுக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால தான் வந்துட்டு எலெக்ஷன் டைமில் அண்ணாமலை மிக தெளிவாக ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் புகழ்ந்து பேசிட்டு இருந்தார். ஏன்னா அதிமுகலேருந்து பாஜகவுக்கு வரக்கூடிய அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து ரிசீவ் ஆயிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ கூட என்ன செய்கிறார், அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் டைம்ல நிறைய விஷயங்கள் சொன்னார். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு அதிமுகவின் தலைமை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார். அது வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் இப்போ வந்து இந்த மாதிரி பேச்சுக்களை பேசிட்டு இருக்காரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஜூன் நாலாம் தேதி கண்டிப்பா பாஜக வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அது எப்படி அவ்வளோ நம்புறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து சமீபத்துல பாஜக ஆதரவாளர்கள்லாம் வந்து பேசும்பொழுது முந்நூறு இடம் உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அது ஓவரால் இந்தியாவில் முந்நூறு இடம் உறு உறுதியாயிடுச்சு எங்களுக்கு, நாங்கள் வந்து முந்நூறு இடத்துல ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இது எப்படி இவ்வளோ வந்து அது என்ன சொல்கிறது, அவ்வளோ நம்பிக்கை எங்கேருந்து வந்தது, எப்படி உங்களுக்கு தெரியுது? நாடே உங்களுக்கு எதிராக தான் இருக்குது, நீங்கள் விழுந்து விழுந்து வந்து சேவை செய்கிறீங்களே, அந்த குஜராத்லேயே நீங்கள் வந்து ஜெயிப்பீங்களா என்ன அப்படின்றது தெரியல. அப்படி இருக்கும் பொழுது செய்யாத மாநிலங்கள்லாம் எப்படி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா கூட முந்நூறு இடங்கள்ல நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தரப்புல இருந்து இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் பாஜக பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதில் ஒரு விஷயமா தான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இந்து தல் இந்து அப்படிங்கிறது வேற, இந்துத்துவா அப்படிங்கிறது வேற. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்துத்துவாங்கிறது ரொம்ப வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு தீவிரமான ஒரு அமைப்பை சேர்ந்த ஒரு விஷயம்தான் இந்துத்துவா அப்படின்னு சொல்றது. அதனுடைய கொள்கைகள் அப்படிங்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். நமக்கு தெரியும் இல்லையா, பிஜேபிலேயே வந்துட்டு நிறைய கொள்கைகள் நம்ம இந்துக்களுக்கே நிறைய பேருக்கு பிடிக்காத கொள்கைகள் நிறைய இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கொள்கைகளை வைத்திருக்கக்கூடியது தான் இந்துத்துவா அப்படின்னு சொல்றது. அதே சமயத்துல இந்து அப்படிங்கிறது வேற, அதெல்லாம் நம்மளாம் வந்து ஃபாலோ பண்ற ஒரு சமயத்துடைய பெயர் தான் வந்துட்டு இந்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அது வந்து செப்பரேட், அது வந்து வேற ஒரு விஷயம். இந்துத்துவாங்கிறது வேற, இந்து அப்படிங்கிறது வேற. ஸோ இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. ஆனாலும் அண்ணாமலை அவர்களுக்கும் இது தெரியும். தெரிஞ்சிருந்தால் அவர் என்ன செய்கிறாரு, ஜெயலலிதா அவர்களை இந்துத்துவா பக்கத்தில் இழுத்து போடுறதுக்காக ஒரு முயற்சியை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இருந்த வரையிலும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இவர் உண்டு பண்ணிட்டார் அப்படின்னா ஜெயலலிதா அவர்களை ஆதரிக்கக்கூடிய அத்தனை பேரும் இவர் பின்னாடி வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் அண்ணாமலை அவர்களுக்கு. இது நடக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஜெயலலிதா அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இதே பிஜேபியை எதிர்த்து கூட ஜெயலலிதா அவர்கள் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு இந்துத்துவா தலைவராக இருந்திருந்தால் இந்துத்துவா கட்சியான பாஜகவே அவர்கள் வந்து எதிர்த்திருக்க மாட்டாங்க. இந்துத்துவால இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கைகளில் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா இதுக்குள்ளெல்லாம் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளான ஒரு கொள்கை அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த மோடியா லேடியா அப்படின்னு கேட்டதெல்லாம் வந்துட்டு பெரிய விஷயம் இல்லையா? நீ வந்து எப்படி வேணா இருந்துட்டு போ, நீ நாட்டுக்கே நீ பிரதமராக இருந்துட்டு போ, தமிழ்நாட்டுக்குள்ள உனக்கு நோ என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு வச்சதே வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. அப்போதான் வந்து நம்ம வந்து கோ பேக் மோடி அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணோமே. அப்படியெல்லாம் இருந்துட்டு இப்போ என்னடானா மோடி அவர்கள் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, எலெக்ஷன் டைம்லலாம் வந்து இத்தனை தடவை வருவாரா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதிர்பாராத விதமாக ஏழு முறையும் என்னமோ வந்துட்டு போனார் தமிழ்நாட்டுக்கு இல்லையா? நிறைய வாட்டி வந்திருந்தார். வந்துட்டு வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசினார். நிறைய இடங்கள்ல வந்து அது என்னது காரில் இருந்துட்டு ஒரு ஊர்வலம் மாதிரி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தார். அண்ட் பிஜேபியுமே வந்துட்டு போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷன் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ஆதரவாளர்கள் பிஜேபிக்கு அதிகரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். இதில் வந்து இளைஞர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக தான் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்த அளவில். ஸோ இந்த அளவில் தான் போயிட்டுருக்கு. இப்போ கூட வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட பிஜேபி அதிமுக இடையிலான அந்த மோதல் அப்படிங்கிறது இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்னென்ன பேசணுமோ அப்படிங்கிறது அதுக்கப்புறமா பேசிக்கலாம். இருந்தால் கூட எலெக்ஷன் முடிஞ்ச இந்த டைம்லையும் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அவர் வந்து எலெக்ஷனில் அங்கங்கே சுற்றி பிரச்சாரம்லாம் பண்ணி ஒரு வழி ஆயிட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, விவேகானந்தர் பாறையில் போய் உட்காந்து தியானம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நல்லா தியானம் பண்ணட்டும், நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார், உண்மையோ இல்லையோ தெரியல, என்னெல்லாமோ பேசினார். நான் தாண்டா கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு உக்கிரமான ஒரு பேச்செல்லாம் பேசியிருந்தார். அவர் டைரெக்டாக வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லலை. அவர் என்ன சொல்வார்னா, கடவுள் வந்து ஒரு முக்கியமான வேலையை பண்ணுறதுக்கு தான் என்னைய வந்து பூமிக்கே அனுப்பியிருக்கார், நான் ஒரு வந்து அவதார புருஷன் நான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தார்.
அது அப்படி இப்படி அப்படி இப்படி ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் வந்து ட்விஸ்ட் ஆகி வந்துருச்சு. இருந்தாலும் சொல்லி நம்ம ஆண்டவர் சொன்ன மாதிரி தான், ஆண்டவர் மீன்ஸ் நம்மளுடைய உலகநாயகன் சொல்கிறேன், அவர் சொன்ன மாதிரி தான் அவருடைய படங்களில் சொன்ன ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது. கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனை கூட நம்பலாம், இல்லைன்னு சொல்கிறவனையும் நம்பலாம், ஆனால் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறான் பாரு, அவனை நம்பவே கூடாது அப்படிம்பாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலவரத்தில் எந்த அரசியல்வாதியுமே நம்ப முடியாது. அது நீ கடவுள் இருக்குன்னு சொல்லிக்கோ, இல்லைன்னு சொல்லிக்கோ, மத சார்பே இல்லை அப்படின்னு கூட சொல்லிக்கோ, என்ன சொன்னாலும் சரி, இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே வியாபாரம் தான் பண்ணுறாங்களே தவிர அரசியல் பண்ணலை, மக்களுக்கு நல்லதும் பண்ணலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஒரு வாரத்தில் ரிசல்ட் வெளியாகும். வெளியானதுக்கப்புறம் யார் இந்த முதல்வர் அப்படின்னு மோடியா லேடியான்னு நம்ம கேட்குறதுக்கு இப்போ ஜெயலலிதா இல்லை, மோடியா ராகுலா அப்படிங்கிறத வந்துட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, பார்ப்போம் யார் வந்து அடுத்த பிரதமராக வரப்போகிறார். மோடி அவர்களே வந்து விவேகானந்தர் பாறைக்கு போய் தியானத்தை பண்ணிட்டு வந்து திரும்பவும் வந்துட்டு முதல் அவருடைய பிரதம மந்திரியாக பதவி ஏற்க போறாரா, இல்லை ஆட்சி மாற்றம் வருமா, காங்கிரஸ் வந்தால் யார் வந்து பிரதமராக வருவாங்க? ஏன்னா இன்னுமே அவர் பிர பிரதமர் வேட்பாளர் இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ யார் வே பிரதமராக வருவாங்க? மன்மோகன் சிங் மாதிரி யாராவது ஒருத்தரை வந்துட்டு பிரதமராக கொண்டு வருவாங்களா, இல்லை ராகுலே பிரதமராக ஆகுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. இன்னும் ஒரே வாரம் ஒரே வாரத்தில் நம்மளுக்கு இதில் எல்லா கேள்விக்கும் நம்மளுக்கு வந்து விடை கிடைச்சிரும். அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.